டேய் மக்களே, நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க ட்ரோனு. இந்த ட்ரோன் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் நிலத்துக்கு மருந்து அடிக்க போகுது. ட்ரோன் கிளம்பிடுச்சு, பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் விவசாயம், அதுக்கு வந்து மருந்து அடிக்கிறதுக்காக அந்த ட்ரோன் கிளம்பி போகுது. அந்த மருந்து அடிக்கிறத நம்ம பார்க்கலாம். அதோடைய பேட்டரி வந்து இந்த வண்டியில சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், அந்த விவசாயத்துக்கு இந்த வயலுக்கு அடிக்கிற மருந்து இந்த மருந்து தான். ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. இப்ப எத்தனை வருஷமா நீங்க தொழில இருக்கீங்க? வருஷம் ஃபுல்லா அப்ப இந்த தொழில தான் இருக்கிறாப்பிலையா? அப்பல நீங்க இப்பதான் வந்துக்கிறாரா புதுசா பிறந்த குழந்தை அவரு.
அவங்க அனுபவமே கிடையாது.
இது என்ன இது? இது செஞ்சு மாதிரி இது எல்லாம் மருந்து தான்.
எல்லாம் மருந்து சினாட்ரா எழுநூறு.
சினேட்ரா பாருங்க, சினேட்ரா செவன் ஹண்ட்ரடு செவன் ஹண்ட்ரட்னு போட்டிருக்கு.
செவன் ஹண்ட்ரடா?
இது நேச்சன் நேச்சன்
ஆ, ஓகே ஓகே.
இது நேச்சன்.
என்ன நேச்சன் மாதிரி.
ஆமா, இப்போ ஆபரேட்டர் பார்க்க போறோம். பைலட் பைலட்டை பார்க்க போறோம். ஆ ஏதா பைலட் நின்று பாக்குறீங்களா? பைலட் அங்க இருக்குது, ஆனா பைலட் இங்க நிக்கிறாரு. பைலட் அங்க இருக்குது. பைலட்டா ஹெலிகாப்டர் அது.
இங்கிலீஷ் சொன்னா யூஏவின்னு சொல்லுவாங்க, அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்.
சொல்றது எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுதா? சரி,
ஆள் இல்லா விமானம்.
ஆள் இல்லா விமானம் ட்ரோன்.
ஆனால் இயக்கிறவர் இவர் தான்.
ஆனா இயக்குறவர் இவர் தான்.
ஆ,
இந்த இதுக்கு ஓனரும் அவர் தான், விமானியும் அவர் தான்.
சரி சரி.
பாத்தீங்கன்னா நம்ம பைலட். இது ஒரு மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கர் விவசாய நிலம் இது.
ம்.
இவர் தான் அந்த நிலத்துடைய மேனேஜரு, ஓனர் வேற. இவர் தான் மெயின்டைன் பண்றாரு. சித்திரவர் நம்ம நண்பர் இவரு.
இல்லை, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. சரி சரி சரி.
ஆமா, அதுதான்
எத்தனை வருஷமா பார்த்துக்கிறீங்க இது? சரி சரி.
அஞ்சு வருஷமா பாக்குறீங்க.
மழை காலத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்களா தண்ணி?
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கம் ஒரு பாதி இடம் பாதி தண்ணியிலேயே உங்களுக்கு பாதி போயிட்டு இருக்கு.
இருபது ஏக்கர் அழிஞ்சு இருபது ஏக்கர் தண்ணியில
இருபது ஏக்கரா தண்ணியிலேயே அழிஞ்சிட்டு இருக்குது. அவங்க விவசாயிகளுடைய நிலைமை வந்து இதுதான் பாத்துங்க.
ம்.
நம்ம அசால்ட்டா சோத்துல கை வச்சு சாப்பிடுறோம். அவங்க படுற பாடு கஷ்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அந்த டேங்கோட கெப்பாசிட்டி வந்து அஞ்சு லிட்டர் நண்பரே,
இருபது லிட்ரு,
இருபது முப்பது முப்பது
முப்பது முப்பது லிட்டரா முப்பது லிட்டர் டேங்கு.
முப்பது லிட்ரு. ஆ
இருபது இருபது லிட்டர் தான் அது போட்டுருக்கு.
ஆ முப்பது லிட்டர் டேங்க் தூக்கின்னு ட்ரோன் பறக்குதுன்னா சாதாரண விஷயமா? கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
சொல்லுங்க.
என்ன சொல்ல சொல்ற நியாஸ்? விவசாயத்தை பாக்குறதுக்கு வந்தோம். விவசாயம் எப்படி பண்றாங்கன்ட்டு. மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, மருந்து முதுகுல கட்டிட்டு அடிப்பாங்கன்னு நினைச்சிட்டு தான் நான் வந்தேன். உண்மையாலுமே அப்படி நினைச்சிட்டு தான் வந்தேன் நான். நான் வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒரே ஒரு மிஷின், ஒரே ஒரு இயந்திரம், ஒரு முப்பது லிட்டரு டேங்க் கெப்பாசிட்டி உள்ள ஒரு மிஷின் சுத்தி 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 ஐம்பது ஏக்கராவையும் அடிச்சு நவுத்துது, காலி பண்ணினுக்குது.
ம்.
அதாவது எப்படி சொல்றது,
ஒரு ஐம்பது ஏக்கரே ஒரு ஒரு ஒரே நாள்ல முடிச்சிடுறாங்க மருந்து அடிக்கிறது.
ம் ஒரே நாள்ல முடிச்சிருவாங்க. காலையில ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரே மனிதர்ண்டா ஒரு எத்தனை ஒரு ஐம்பது நூறு பேராச்சும் வேணும்.
இதுக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் வேணும், ஒரு பத்து நாளாவது ஆகும்.
ம். ம்.
ஆனா அந்த ஒரு மிஷினு காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு டைம் பாத்தீங்கன்னா இப்ப என்ன மணி மூணு மணி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். மூணு ஆயிடுச்சு, மூன்றரை ஆயிடுச்சு.
ம்.
இன்னொரு ஒன் ஹவர் நான் ஒன் ஹவர்ல விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி. ஆஹ் தலைவரே, நம்ம அண்ணன் எங்க இருந்து வந்திருக்காப்புல, இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வாங்குறாப்புல, இது இதோட இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த அட்ரஸ் கிழங்கு நான் நம்ம சொந்த ஊர் வந்து அமரடக்கி.
ஆ அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்க. அமரடக்கி.
ஆமாம், அமரடக்கி வெளியேற்றூர். அந்த ஊர்லேருந்து தான் நம்ம வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே இங்கே தான் பண்ணுறோம். எல்லா இடத்துக்கும் ஓவரால் பேன் தமிழ்நாடு ஃபுல்லாக போவோம். அதர் ஸ்டேட் கேரளா, கர்நாடகா, சம்டைம்ஸ் ஆந்திரா அந்த கூட போவோம்.
எல்லா ஊருக்கும் போறீங்க.
நம்ம எல்லா எல்லா கிராப்பும் பண்ணியிருக்கோம். எல்லா மோஸ்ட்லி எல்லா கிராப்பும் அடிச்சிருக்கிறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி
என் சொந்த பிளேஸில், நம்மளோட சொந்த வில்லேஜ்லேருந்து தான் அப்படி எல்லாமே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
நம்ம சார்ஜ் பண்ணுற பற்றி எப்படின்னா, பர் ஏக்கருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ
சிக்ஸ் ஹண்ட்ரட் மீன்ஸ் பேடிக்கு வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம். மற்றல இப்போ நம்ம இதோட கொஞ்சம் ரிஸ்க்கான தென்னை மரம், முந்திரி, அது மாதிரிலாம் அது மாதிரிலாம் கொஞ்சம் ரிஸ்க்கான கிராப் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்.
ஓ சரி சரி.
மற்ற சுகர் கேனு, மற்ற மைஸ், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பர் ஏக்கருக்கு வந்து per tank six hundred charge பண்ணுறோம்.
எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்? இப்போ உங்களை
கான்டாக்ட் பண்ணுறது நம்ம த்ரூ கால்ஸ் பண்ணலாம்.
ஆ கால் ஃபோன்
உங்க மொபைல் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா.
Seven double five zero three double seven three two one.
அந்த நம்பர் கனெக்ட் பண்ணால் நீங்கள் எங்கே தமிழ்நாடு ஃபுல்லாவா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும்
ஆமாம், ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் மூணு.
அதான் கேரளா, ஆந்திரா எங்க வேணாலும்
தமிழ்நாடு ஃபுல்லாக இங்கே எல்லாம் நாலு ஸ்டேட் போயிருக்கோம்.
எங்கே வேணாலும் வருவாங்க. சரி சரி. மெயின் ஆஃபீஸ் எங்கே இருக்கு அப்போ?
மெயின் அமெரிக்கையில் தான், சொந்த ஊர்லேயே
அமரடக்கி.
அமரடக்கில தான்.
தான் வச்சுருக்கோம். ஆமாம்,
ஆ சரி சரி.
சரி,
எல்லா ஊருக்கும் தனித்தனி ஆளை வச்சு நீங்கள் அனுப்புவீங்க.
இங்கே தான் வச்சு நம்ம பண்ணுறோம்.
மற்ற இந்த மருந்து இருந்து எல்லாமே நீங்களே இது பண்ணுவீங்களா?
எல்லா ஒர்க்கும் இல்லை, மருந்து நம்ம பண்ணுறதில்ல. மருந்து ஃபார்மர்ஸ் இந்த இஷ்யூன்னு சொன்னாங்க அப்படின்னா மருந்து நம்ம வாங்கிட்டு போவோம்.
அந்த இதுக்கு மட்டும் அவங்க என்ன மருந்து நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
மோஸ்ட்லி ஃபார்மர்ஸ் வாங்கியிருப்போம், நம்ம வந்துட்டு சர்வீஸ் மட்டும் தான் பண்ணி கொடுப்போம். மருந்து வேணுங்கிற ஆஃபீஸ் சொல்லணும்னா நம்ம வாங்கிட்டு போவோம்.
ம்
அது ஏதாவது சார்ஜ் தனியாக பண்ணிப்போம்.
ம் அந்த மிஷின் வரும்போது எல்லாம் தனித்தனியாக கிளட்டி வரும், இங்கே வந்து ஃபிட் பண்ணுவீங்களா எல்லாத்தையும்?
ஆமாம், டிஸ்மல் டிஸ்மல் மீன்ஸ் நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
எத்தனை நாள் முன்னாடி உங்கள்கிட்ட கே சொன்னால் அவங்க கான்டாக்ட் பண்ணலாம்?
ஆமாம், வந்து ஃபோல்டு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி.
முன்னாடி சொல்லிட்டா நீங்கள் கரெக்டாக கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்
ரெண்டு நாள் முன்னாடி சொன்னால் கொஞ்சம் உங்களுக்கு வர்றதுக்கு கஷ்டம் தான்.
ஆமாம், சம்டைம்ஸ் ஒர்க் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி அட்வான்ஸாக உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஒரு பத்து நாள் முன்னாடியே நம்ம முன்னாடி சொல்லி வச்சுட்டோம்னா.
இப்போ நீங்கள் உரம் போடுறீங்க அப்படின்னா உரம் போட்ட ஒரு பத்து நாள் அஞ்சு நாளில் அந்த பூச்சி அடிக்கும், கண்டிஷன் தெரியும்.
ம்
கிராப்பை வந்து வாட்ச் பண்ணாங்கன்னா அவங்க கண்டிஷன் தெரியும். ஸோ அட்வான்ஸாக அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா எதாவது கரெக்டாக நம்ம டைமிங் வரும்.
சரி சரி. உண்மைதான் உண்மைதான். ரொம்ப சந்தோஷம்.
அருமை அருமை அருமை.
Thank you.
நண்பர்களே, இப்போ மூணாவது வாட்டி வந்து மருந்து எடுக்கிறதுக்கு வந்துச்சுல, நம்ம அதை நோட் பண்ணோம். ஆனா இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கல பாருங்க. அது எந்த இடத்துல மருந்து காலியாகி ரிட்டர்ன் நம்ம இடத்துக்கு வந்து மருந்து ஃபில் பண்ணுதோ, திரும்ப எந்த இடத்துல விட்ட விட்டு விடுது விட்டுட்டு வருது பாருங்க, காலியா காலி பண்ணிட்டு வருது பாருங்க, திரும்ப அதே இடத்துல கரெக்டா போய் நின்றுது.
அதனால இப்போ மாதிரி இருக்கு சிஸ்டம்.
அந்த மாதிரி சிஸ்டம் வந்து நம்ம நண்பர் வந்து செட் பண்ணி வச்சிருக்காரு.
பரவாயில்ல. இல்லை, அதான் நானும் யோசிச்சு பார்த்தேன், எப்படி அது கரெக்டாக
காமனாக உள்ள விஷயம்
காமனா உள்ள விஷயம்
எப்படி கரெக்டாக அவங்க இது பண்ணுறாங்கன்னு நான் பார்த்தேன். அது
எல்லா அப்டோன்லையுமே இந்த மாதிரி ஆப்ஷன் உண்டு.
அப்படிங்களா?
ஆ பரவாயில்ல, நல்ல இதுதான் அப்போ.
எல்லா ட்ரோன்லயும் அந்த ஆப்ஷன் இருக்குதான். அது பாருங்க, மனிதனுடைய மூளையை பாருங்க.
ம்
ஐம்பது ஏக்கர்லாம் மருந்து அடிக்கணும்னா எத்தனை பேர் தேவை, எத்தனை நாள் ஆகும்? எப்படி சொல்றது, விஞ்ஞான வளர்ச்சி.
நல்லா இருக்கு.
நியாஸ் பாருங்க, ஹெலிகாப்டர் வருது பாருங்க. ஏ நியாஸ், எல்லாம் பாத்துருக்கீங்களா நீங்க? துபாயில நானும் பார்த்தது இல்லை நியாஸ். பயங்கரமா இருக்கு நியாஸ், பயங்கரமா இருக்கு. ட்ரோன் பாத்துருக்கிறேன், ஆனா விவசாயத்துக்கு அடிக்கிற ட்ரோன் இன்னைக்கு தான் பாக்குறேன். அருமை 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 அருமை.